Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைய பலன்கள், இன்றைய தின பலன்கள். இன்னைக்கு மாதத்தோட முதல் நாள் நவம்பர் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாள் எப்படி இருக்கும்? அனைத்து ராசியினருக்கும் இந்த மாதம் முதல் நாள்லேருந்து வெற்றி கிடைக்கப் போகிறது. எந்த மாதிரி வெற்றி கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு சூரிய உதயம். காலையில் ஒன்பது மணிக்கு மேலே ஏகாதசி திதி, கரசை கரணம். கரசை கரணம்னா பார்த்தீங்கன்னா அது வந்து சந்திரனை பேஸ் பண்ணி குருவை பேஸ் பண்ணி உங்களை வழி நோக்கி வழி நடத்தி வெற்றி காண செய்யும். சரிங்களா? ஏன் சந்திரன் சொல்கிறேன்னா சந்திரனை வச்சு தான் நம்ம தினபலன் சொல்லிட்டு இருக்கோம். சந்திரன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்குது. அதாவது சதயம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த நாள் வந்து துவங்குது. உங்களுக்கு ஜோதிடம் வந்து பலன் எடுக்கிற அளவுக்கு சொல்லித்தரது தான் இந்த சேனலோட நோக்கம். ஒருவேளை உங்களுக்கு சனி தசையோ ராகு தசையோ குரு தசையோ நடந்து சாதகமற்ற பலன்கள் நடந்துட்டு உங்களுக்கு பலன்கள் எடுக்க தெரியல அப்படின்னு தோணுச்சுன்னா, இல்லை உங்களுக்கு எதுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு தெரியலன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்களுடைய பெயரோட போட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயே பதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு வந்துடும். அதுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு பதில் வரும்பொழுது அலர்ட் வரும். சரிங்களா? இது ஒன்று. உங்களுக்கு ஜோதிடம் கற்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக தெரிவிக்கப்படும். சரிங்களா? இப்போ வந்து இந்த நாள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை இன்னைக்கு எப்படி சிறப்பாக அமைய போகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தினப்பலன்கள்ன்றது வந்து சந்திரன் எங்கே இருக்குன்றதை பேஸ் பண்ணி தான் எல்லாருக்கும் வரும். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா புத்தி அந்தரத்தை வச்சு தான் உங்களுடைய பலன்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நடக்கும். தினப்பலனோ வார பலனோ மாத பலனோ இல்லை வந்து ராகு கேது பயிற்சியோ உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அதை வந்து இந்த தினப்பலன்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றது கண்டிப்பாக கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தை வச்சு தான், உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வச்சு தான் எல்லா நிகழ்வுகளும் நடக்கும். இந்த தினப்பலன்கள் சந்திரன் வந்து அதை அதிகப்படுத்தி கொடுக்கறது தான் இந்த சந்திரனோட பயிற்சியோட வேலை. அதான் தினப்பலன்கள். சரிங்களா? இப்போது கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிரகம் பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்குது கடகத்தில், அது உங்களுக்கு தெரியும். சனி வந்து இயற்கையாகவே நார்மலாக இருக்கிற பிளானட் வக்ரமாக குருவோட வீட்டில் மீனத்தில் இருக்குது. சரிங்களா? அந்த சனியை வந்து குரு பார்க்குறது சிறப்பு இன்னைய நாளில். இது வந்து தொடர்ச்சியாக இன்னும் வந்து நாற்பத்தைந்து நாளுக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து அவரோட சொந்த வீட்டில் விருச்சிகத்தில் புதன் கூட சேர்ந்துருக்கு. சூரியன் வந்து நீச்சமாக இருக்குது, சுக்கிரனும் நீச்சமாக இருக்குது. இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அரசாங்கம் மூலம், அரசாங்க தொடர்பு மூலம் இருக்கிற விஷயங்கள் வந்து தள்ளி போகலாம். சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதோட்டு வாழ்க்கை துணை மூலமாக சின்ன பிரச்சனை வந்தாலும் அது சரியாகும். சரிங்களா? ஏன் இதை சொல்கிறேன்னா இந்த ரெண்டு காரக கிரகங்களும் நீச்சமாக இருக்கிறதுல இந்த மாதிரி பலன்கள் பொது பலன்கள், சரிங்களா? இப்போ வந்து மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றில் ராகு இருக்குது. அந்த ராகு கூட சந்திரன் இருக்கிறதுனால நாலாவது அதிபதி பதினொன்றில் சந்திரன் கூட இருக்கிறதுனால தாய் வழி ஆதரவு பெருகும். வீடு நிலம் வாங்குறதெல்லாம் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு வீடு உங்கள் ஒரு வீடை விற்று இன்னொரு வீடை வாங்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக பிளான் பண்ணிங்கன்னா வெற்றி அடையும். சந்திரன் ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, ராகு கூட சேர்ந்துருக்கு. இது ஒரு சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு உங்களுக்கு சந்திரன் வந்து பத்தில் இருக்குது. அதனால் புதிய தொழில் தொடங்குறதை பற்றி நீங்கள் யோசிச்சிங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே நீச்சமாக இருக்கிறார், சந்திரன் வந்து ராகு கூட இருக்குது. அதனால் புதிய தொழில் தொடங்குறத ஒரு ரெண்டு நாள் தவிர்த்து திங்கக்கிழமையிலேருந்து பிளான் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதை தவிர உங்களுக்கு சனி பதினொன்றில் இருக்கிறதுனால லாபம் கிடைக்கும். எதன் மூலமாக லாபம் கிடைக்குன்னா உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு குரோத் கிடைக்கும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசியோட அதிபதி ஆறில் புதன் மறைஞ்சிருந்தாலும் செவ்வாய் கூட சேர்ந்துருக்கு. அதனால் உங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சி வேலை தேவைப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வெற்றி தரும். ரெண்டில் இருக்க குரு வந்து எட்டாவது வீட்டை பார்க்கறது ஒரு சிறப்பு. உச்ச குரு பார்வை எட்டாவது வீட்டில் இருக்கிறது. அதை தவிர பத்தாவது வீட்டையும் குரு பார்க்கறது மிதுன ராசிக்கு நல்லது. அடுத்து கடக ராசிக்கு எட்டில் சந்திரன் அஷ்டமாக இருந்தெல்லாம் இன்னைக்கு வேலை செய்யாது, நன்மையான பலன்கள் கிடைக்கும். ராசியில் குரு வந்து உச்சமாக இருக்கிறது அது ஒரு சிறப்பு. குரு உச்சமாக இருக்கிறது வந்து இன்னும் ஒரு மாதத்திற்கு இருக்கும். சந்திரன் எட்டில் ராகு கூட இருந்தாலும் உங்களுக்கு புதையல் போன்ற யோகம், திடீர் அதிர்ஷ்டம், வராத பணம்லாம் இன்னைக்கு வந்து சேரும். கடன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுக்கு பணம் வருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அது வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமாக கிடைக்கும், திருப்பி கொடுப்பாங்க. அடுத்து சிம்மராசி அதிபதி நீச்சமாக மூணில் இருந்தாலும் மூன்றாவது இடத்துல உங்களுடைய முயற்சி வந்து நீண்ட நாள் முயற்சி இன்னைக்கு வெற்றி கிடைக்காததுக்கான வழி கிடைக்கும். எட்டில் இருக்க சனியும் ரெண்டில் இருக்க சுக்கிரனும் அதுக்கு உருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து சந்திரன் உங்கள் ராசியை பார்க்குறது ஒரு சிறப்பு. ராகு கூட சேர்ந்து பார்த்தா நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரனும் இருக்கிறதுனால அது வந்து சிலர் மனசஞ்சலம் கொடுத்தாலும் அது மாலோட இறுதியில் நல்லதாக தான் முடியும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசியில் மூணில் புதன் செவ்வாய் கூட சேர்ந்துருக்கு, ராசி அதிபதி. ஏழில் சனியும் லக்னத்தில் குருவும் இருக்குது. இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப் மூலமாக தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கி சரி பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அது தவிர நீங்கள் புதுசாக ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்றைக்கி முயற்சி செஞ்சீங்கன்னா அது திங்கட்கிழமையிலேருந்து அந்த இது ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து கன்னி ராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு சூரியன் பதினொன்றாவது அதிபதி ராசிலேயே நீச்சமாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னால் ஒரு கெட்ட விஷயம் இருக்குது. ஏன்னா பதினொன்றாவது லாபஸ்தான அதிபதி ராசியில் நீச்சமாக இருக்குது. உங்களுக்கு லாபம் வந்து தள்ளி போகும். தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலை மாற்ற சிந்தனை வரும். அந்த தொழிலை நீங்கள் உடனே மாற்றிட வேணாம். அது வந்து டெம்பரவரி தாட்ஸ் தான். அந்த தாட்ஸ் வந்து போக போக மாறும். ஐந்தில் இருக்க சந்திரன் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதிர்ஷ்டத்துனா எப்படின்னா உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கான சிந்தனையை கொடுத்து அவர் வந்து மேலே போகிறதுக்கு வழி செய்வார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது, எட்டாவது அதிபதி கூட சேர்ந்திருக்கிறார். அதனால் வெளிநாடு மூலமாக நன்மைகள் கிடைக்கும். வெளிமாநிலத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி சிறப்பான நாள். பதவி உயர்வு அதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். பத்தாவது அதிபதி பன்னிரெண்டில் நீச்சமாக இருக்கிற தோட்டு வெளிநாடிலும் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு தான் இந்த பலன். சொந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அது போன்ற நிகழ்வுகள் நடக்காது. அடுத்து தனுசு ராசி அதிபதி குரு எட்டில் உச்சமாக மறைஞ்சிருக்கிறது சிறப்பு. மறைந்த குரு நிறைந்த பலன், நிறைந்த லாபம், செல்வமலை, தங்கமலை எல்லாமே இன்னைக்கு பொழியும். எட்டுலேருந்து குரு ரெண்டாவது வீட்டை பார்க்குறது மட்டுமில்லை, நாலுல இருக்க சனியை வந்து சுக்கிரன் பத்துலேருந்து தொடர்பு கொள்கிறார். அது ஒரு சிறப்பு. ஏன்னா பதினொன்றாவது அதிபதி பத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் மூலமாக லாபம் வந்து தங்கமலை பொழியும். குருவும் சுக்கிரனும் இதற்கு உதவி செய்வாங்க. அடுத்து மகர ராசிக்கு ரெண்டில் சந்திரன் இருக்கிறது சிறப்பு. ஏழாவது அதிபதி ரெண்டில் இருக்கிறது திருமண நிகழ்வு, திருமண பேச்சுவார்த்தை உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். சனிக்கிழமையாக இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுடைய ராசி அதிபதியே சனினா, அதனால் சனி வந்து சந்திரன் ரெண்டில் இருக்கிறதும் சந்திரன் சனியோட வீட்டில் இருக்கிறத விட குருவோட பார்வையில் உங்கள் ராசி இருக்கிறது இன்னும் ஒரு மாதத்துக்கு சிறப்பு. அதனால் திருமணம் ஆகாதவங்க முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். அடுத்து கும்பராசி சந்திரன் ராகு இணைவு. இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏழில் கேது இருக்கிறது, சந்திரன் ராசியில் இருக்கிறது, குழப்பம் வரும், டெசிஷன் எடுக்க முடியாது. அதனால் இன்றைக்கி டெசிஷன் எடுக்கிறத தள்ளி போட்டிங்கன்னா நல்லது. ஆறில் இருக்க குரு வந்து உங்களுக்கு வேலையில் மாறலாமா அப்படின்னு ஒரு சிந்தனை கொடுத்தாருன்னா அதை வந்து போஸ்ட்போன் பண்ணுங்கள். இதே வேலையில் கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி ஒரு கன்ஃபியூஷனான மைண்டில் டெசிஷன் எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. அடுத்து மீனராசி அதிபதி உங்களுடைய குரு. குருவே உங்களுடைய ராசியை பார்க்குறா. ராசியில் சனி இருக்குது. ராசியை வந்து குருவும் பார்க்குறார், சுக்கிரனும் பார்க்குறார். இது இரட்டை மகிழ்ச்சி, இரட்டை சந்தோஷம், இரட்டை லாபம். புதிய தொழில் தொடங்குறோம்னா இன்றைக்கி நீங்கள் தொடங்கலாம். அதை தவிர நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க டாக்டர் கன்சல்டேஷன் பண்ணிங்கன்னா குரு வந்து ஐந்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு உதவி செய்வார். ஏன்னா உங்கள் ராசியை குரு பார்க்குறார். அது தவிர உங்களுக்கு எட்டில் மறைஞ்சிருக்கிற ஆறாவது அதிபதி விபரீத ராஜயோகமாக சூரியன் செயல்பட்டு அரசாங்கம் மூலமாக நன்மைகள் பல செய்வார். அதனால் விபரீத ராஜயோகம் இப் இன்னைக்கு மீனராசிக்கு இருக்குது. மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இதுதான் சுருக்கமான பலன். நீங்களும் பலன்களை எளிதாக எடுக்கலாம். தின பலன்னா சந்திரனை பேஸ் பண்ணி எடுங்க. மாத பலன் எடுக்கணும்னா சந்திரன் சூரியன் ரெண்டு கிரகத்தையும் பேஸ் பண்ணி உங்கள் ராசிக்கு எங்கே இருக்குன்றதை பார்த்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பலன்கள் துல்லியமாக வரும். திருப்பி சொல்கிறேன், அவங்கவுங்க சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தியை வச்சு தான், லக்னம் அதிபதியை வச்சு தான் அவங்களுடைய நிகழ்வு நடக்கும். இந்த தின பலன்கள் கூடுதலான பலன்களை தான் கொடுக்கும். கூடுதலான நன்மைகளையோ கூடுதலான பிரச்சனைகளையோ கொடுக்கும் இந்த சந்திரனோட பயிற்சி. சரிங்களா? இது வந்து எப்படி எடுக்கணுன்றதுக்காக போடப்படுகிற பதிவு. அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று AMARNAATH ASTRO வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.